ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. Super ஹெல்த்தியான ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி டே 2 அதிக சத்துக்கள் இருந்த உளுந்து மற்றும் கருப்பு கவுனி அரிசி கொண்டு தான் இந்த ரெசிபி வந்து நம்ம பண்ண போகிறோம். டே 1 ஆல்ரெடி குதிரவாளி கஞ்சி ப்ரீமிக்ஸ் ரெசிபி வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கேன், டைம் இருக்கும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ரெசிபி பார்த்துடலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த கப்பு மெஷர்மெண்ட் வந்து உங்கள்கிட்ட எந்த கப்பு இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மெஷரிங் கப்பு தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வரும்படி வறுத்துக்கலாம், கருகிராமல். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து அப்படியே ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் கருப்பு கவுனி அரிசி வந்து எடுத்திருக்கேன். 1 கப் உளுந்துக்கு அரை கப் கருப்பு கவுனி அரிசி வந்து கரெக்டாக இருக்கும். ஒருவேளை கருப்பு கவுனி அரிசியில் உங்ககிட்ட அப்படின்னா நீங்கள் பச்சரிசி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து இதை கடாயில் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எதுக்காகனா நம்ம அரிசி வந்து வறுபட்டுட்டா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம் ஈஸியாக. அதனால் இது வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே 2 ஏலக்காவும் ஒரு 4-5 பாதாமும் ஆட் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ அரிசி வந்து வறுபட்டுட்டா அப்படின்னு நம்ம இந்த வெள்ளை கலர் பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஈஸியாக நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ பச்சரிசி வறுபட்டாலே கருப்பு கவுனி அரிசியும் வறுபட்டுருக்கும். பார்த்தீங்களா, பச்சரிசி நல்லா வறுபட்டுருச்சு பார்த்தீங்களா. இதை வந்து இப்போ அந்த உளுந்து கூடையே சேர்த்து மொத்தமாக ஆற வச்சுக்கலாம். நல்லா கம்ப்ளீட்டாக கூல் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அரிசி உளுந்து எல்லா பொருட்களும் நல்லா கம்ப்ளீட்டாக கூல் ஆகிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுட்ரு ஃபார்மில் வந்து பிளெண்டு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நல்லாவே ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு தான் இந்த மாதிரி பாட்டிலில் வந்து நம்ம ஆட் பண்ணணும். இப்போ எடுத்து காமிக்க பார்த்தீங்கன்னா நல்லா மையாக வந்து நான் திரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த பாட்டிலை வந்து நம்ம வந்து வெளியே வச்சுருந்தோம்னு வைங்களேன், ஒரு 2 வாரம் வரைக்கும் கூடவே தான் இருக்கும். நம்ம எல்லா பொருட்களுமே நல்லா வறுத்துட்டோம். ஒரு மாதம் வரைக்குமே நமக்கு வந்து கெடாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் இல்லைன்னா இதோட டபுளாகவே நீங்கள் திரிச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து அப்பப்போ வேணுங்கிறப்ப திரிச்சுக்கிடுவேன். இந்த மாதிரி ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் நீங்கள் ஆஃபீஸ் கிளம்பும் போதோ எப்போயோ டக்குன்னு ஒரு கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கஞ்சி வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரையும் இது கூட கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் நான் ஆட் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இது வந்து கட்டியாகும், அதனால கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி வாட்டரையாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பேனில் ஒரு 2 கப் அளவுக்கு வந்து நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் அளவுக்கு இருக்கும் தண்ணி.
இது வந்து லைட்டாக கை பொறுக்கிற சூடு வரும் பார்த்தீங்களா, லைட்டாக கொஞ்சம் வாமானாலே போதும். வாமான பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வயர் விஸ்க் வச்சு கிளறிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு வந்து கட்டிப்படாது. இது வந்து லோ ஃப்ளேம்லேயே ஒரு 6-7 நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி அப்பப்போ நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு 4-5 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி கட்டியாக ஸ்டார்ட் ஆயிருப்போ. எடுத்து காமிக்க பார்த்துங்களா, முதல்ல இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ கட்டியாயிருக்குன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும், இல்லை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்லா அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சுக்குத்தூள் வச்சுருக்கேன், இதை வந்து இது கூட ஆட் பண்ணி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் நீங்கள் இனிப்பு சேர்க்க விரும்பலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டு நீங்கள் வந்து அப்படியே சாப்பிடலாம். இனிப்பு சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி இதில் எதுனாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லாவே கட்டியாக ஸ்டார்ட் ஆயிரும். இதுதான் பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ். இதை விட கட்டியனாலும் நமக்கு வந்து ஆறும் போது ரொம்பவே கட்டியாகும். இந்த மாதிரி கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும் போதே ஆஃப் பண்ணிடுங்க. இது கூட உங்களுக்கு வந்து தேங்காய் பூ வேணால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை ஒரு சின்ன சில் தேங்காவை நல்லா மிக்சியில் போட்டு நான் பூவாக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ வந்து ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி முந்திரி ஆட் பண்ணி நான் வந்து வறுத்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்களே, சூப்பரான கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து என்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபியில் எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். என்னோட ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. Thank you so much for வாட்சிங். இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாம்.